தாய்லாந்து ஹோட்டல். தனிமை. புதிய மனிதர்கள். காலார நடை. கிண்டல் பேசி சிரிக்க நண்பர்கள். மூவரும் பிளைட் விட்டு இறங்கும் முன் முடிவெடுத்திருந்தனர் இந்த மூன்று நாட்கள் நடந்த கெட்ட விஷயங்கள் பற்றி பேசுவதில்லையென்று. முதல் நாள் முழுவதும் ஹோட்டல், ஸ்விம்மிங், வெயில் காய்ச்சல் என்றே முடிந்தது. லெனின் டேய் நாள் முழுசா ரூமுக்குள்ளே இருந்தா ரொம்ப போர். என்னோட பொண்டாட்டி டிரஸ் வாங்கிட்டு வர சொன்னா. வா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். மூவரும் இறங்கி நடந்தனர். பிரவீன் டேய் ஏதோ பீச் டிரஸ்னு சொல்றாங்களே நாம ஒன்னு வாங்கி ட்ரை பண்ணலாமா? கார்த்திக் என்னோட உயரத்துக்கு அரை டிராயர் போட்டா நல்லா இருக்குமா? பிரவீன் போட்டு பார்க்கலாமே. கார்த்திக் எப்பவும் போல அப்போ நீயே வாங்கிக் கொடு. பிரவீன் ஏன்டா உன்னோட பாக்கெட்லேந்து பத்து பைசா இறங்காதா? ஆனா அவளுக்கு தங்க கொலுசுலேந்து பணத்தை அப்படி கொட்டி. கார்த்திக் முக மாற்றத்தை கண்டு தான் தவறாக பேசிவிட்டதை நினைத்து சாரி வா நான் வாங்கி தரேன். கார்த்திக் அந்த மார்க்கெட்டில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க சில உடைகள் அவனை கவர்ந்தது. வாங்கினான். பிரவீன் கூட வேணிக்காக சில உடைகளை வாங்கினான். மூவரும் கை நிறைய பைகளோடு ஹோட்டல் வந்தனர். பிரவீன் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் செய்துவிட்டு கார்த்திக்கை பார்த்து க்ளோஸ் நெக் டிரஸ் வேணுமா இல்லைனா தாலியை கழற்றிடுவாளாம். தாலி வெளியே தெரியும்படி போட்டால் அவளுக்கு அவமானமாம். ஆனா நான் வாங்கி கொடுக்கறதெல்லாம் வாங்கி வச்சுக்குவா. அவங்க வீட்டில் அதுக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை கொண்டு போய் கொடுக்கறேன். வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வாய் தண்ணீர் குடிச்சிட்டு போன்னு கூட சொல்லல. அவளோ நான் போனாலே ஓடி போய் ஒளிஞ்சுக்குவா. நின்று ஒரு பார்வை பார்க்க என்ன குறைஞ்சிடும்? கார்த்திக் சரியாகிடும். பிரவீன் பயமா இருக்கு ரிசப்ஷன்ல பக்கத்துல நிற்பாரா நிற்பாளா இல்லை பக்கத்து ரூமில் நிற்பாளான்னு தெரியலை. இல்லை நான் வேற ஒருத்தனை காதலிக்கிறேன்னு ஓடி போயிடுவாளான்னு தெரியலை. கார்த்திக் ச்ச வேணி அந்த மாதிரி பொண்ணு இல்லேடா. பிரவீன் அட போடா தினமும் டிரைவர் சொல்றானே ஆண் நண்பர்கள் அதிகம்னு. கார்த்திக் முதல்ல அந்த மாதிரி சொல்பவர்கள் பேச்சை கேட்பதை நிறுத்து. லெனின் ஆமாண்டா டிரைவர் மூலமா நீயே உனக்கு ஆப்பு வச்சுக்காதே. பொண்ணுங்க சும்மா முறைச்சாலே என்ன சந்தேகப்படுறியான்னு கேட்பாளுங்க. நீ மட்டும் இந்த விஷயத்த அவகிட்ட கேட்டேனா அவ உன்னை குத்தி கிழிச்சு குடலை மாலையா போட்டுக்கிட்டு போய்க்கிட்டே இருப்பா. அவ கூட பரவாயில்லை ஒன் டைம் செட்டில்மெண்ட். ஆனா கூடவே இருந்து சொல்லி சொல்லி காட்டி நமக்கு தெரியாம நம்மையே பிரைவேட்டா மாத்திடுவாளுங்க. கார்த்திக் டேய் அவன் சொல்றத கண்டுக்காத. அவனுக்கு நிறைய பொண்ணுங்க கூட அனுபவம். அதனால அப்படிதான் பேசுவான். எனக்கு தெரிஞ்சு வேணிக்கு ஆண் நண்பர்கள் கிடையாது. உன்னை உசுப்பேத்தி இந்த கல்யாணத்தை கெடுக்க அவளே டிராமா பண்ணறான்னு நினைக்கிறேன். நம்பிடாதே. ஒரு நாள் டிரைவருக்கு பதிலா நீயே போ. டிரைவர் லீவு அதனால நானே வந்தேன்னு சொல்லு. பிரவீன் ஓ அப்படியா டிரைவர் என்னிடம் சொல்றத வச்சு நானே வெறுத்து இவகிட்டேர்ந்து போயிடணுமாமா? கார்த்திக் ஆமாம் அவ கில்லாடி பயங்கரமா பிளான் போடுவா மாட்டிக்காதே. லெனின் ஏன்டா அந்த பொண்ணை அவ்வளவு குறை சொல்றானே நீ அவ கிட்ட போய் பேசினியா சிரிச்சியா இல்லை எதையாவது அவ கையில கொடுத்து அழகா இல்லேனாலும் அழகா இருக்கேன்னு பொய் சொன்னியா? பிரவீன் இதெல்லாம் செய்தால் நான் அலையிறேன் வழியிறேன்னு நினைச்சிட்டா? லெனின் அடப்பாவி அது போலவே அந்த பொண்ணும் நினைச்சிருந்ததுன்னா? கார்த்திக் ஆமா நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும் தானே? லெனின் இவனா எல்லாம் தானா நடக்கணும்னு நினைக்கிற கேஸ். ஏண்டா அந்த பொண்ணு தானா வந்து உன்னோட மடியில் விழுவாளா? நீயும் கொஞ்சம் வேலை செய்யணும்டா சொங்கி. பிரவீன் லவ் பண்ணுனா செய்யலாம் இவனை மாதிரி. நானெப்படி இதெல்லாம் என்றான் கார்த்திக்கை காட்டி. கார்த்திக் அமைதியானான். லெனின் லெனின் கல்யாணம் பண்ணுனாலும் லவ் பண்ணணும் அதுதான்டா வாழ்க்கை. பிரவீன் ம் அப்போ நீ எனக்கு சொல்லிக்கொடு. லெனின் வேண்டாம் ஏதாவது அசிங்கமா பேசிடுவேன். அன்னைக்கு ராத்திரி என்னிடம் வந்து சொல்லிக் கொடுக்க சொன்னியா என்றதும் பிரவீன் தலை கவிழ்ந்து கொண்டான். லெனின் ஆமா கார்த்திக் நீ நந்தினிக்கு இவ்வளவு ட்ரெஸ் வாங்கியிருக்கியே அவளை சமாதானப்படுத்ததானே? கார்த்திக் அதிர்ந்தான் குழம்பினான். வாழ்வில் இனி நந்தினி இல்லை என்ற முடிவுதான் எடுத்தது மாற்றக்கூடாது. நான் நான். லெனின் என்னடா இழுக்கிற? கார்த்திக் இதெல்லாம் நந்தினிக்கு இல்லை அஞ்சலிக்கு. பிரவீன் அப்படின்னா? கார்த்திக் இனிமே என்னுடைய வாழ்க்கையில் அவ இல்லேன்னு அர்த்தம் என்று எழுந்து பால்கனிக்கு சென்று நின்றான். அவனை அறியாமல் கண்ணீர் சுரந்தது. உன்னை மறக்க முடியுமா? மறந்துதானே ஆகணும். செத்துடுவேன்னு சொன்னியே நீ செத்தா நான் செத்துடுவேண்டி. உடன்கட்டை ஏறுவது போல உன்னோட கனவில் வந்தது போல உன்னுடைய முன் ஜென்மமாக நீ நினைத்து கொண்டிருப்பது போல. வேண்டாம் நீ நிம்மதியாக எங்காவது சந்தோஷமாக இருந்தால் என்னுடைய இதயம் உன்னுடன் துடித்து கொண்டிருக்கும். வெறும் உயிரற்ற உடலாக. கண்களை துடைத்து கொண்டான். தூரத்தில் இருந்தாலும் பிரவீனும் லெனினும் அவனது கண்ணீரை கவனிக்க தவறவில்லை. இருவரும் அவனை தனியாக விட்டு நகர்ந்தார்கள். லெனின் டேய் என்னடா உளறிட்டு இருக்கான் மறந்துடுவானா அந்த பொண்ணை? பிரவீன் முடியாதுடா உனக்கே தெரியும் தானே அவனை பத்தி. லெனின் ஏதாவது பண்ணணும்டா அந்த பொண்ணை கடத்தி மிரட்டிடலாமா? பிரவீன் சிரித்தான். அதெல்லாம் அந்த பொண்ணு மேல் தூசி பட விடமாட்டான். ஒதுங்கணும்னு நினைச்சிட்டானே தவிர அவனோட மனசெல்லாம் அவள் நிறைஞ்சிட்டே போறா. பார்த்த இல்ல அவளுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்றான் சாப்பிட்றான். அவன் கேக் சாப்பிட்டு பார்த்திருக்கியா? இன்னைக்கு சாப்பிட்டான். ட்ரெஸ் வாங்கியதை பார்த்தியா? பார்த்து பார்த்து செய்கிறான். ரோடு கிராஸ் பண்ணும்போது கூட அவளுடன் நடப்பது போல நினைத்து கையை பிடிச்சுக்கிறான். நேத்து ராத்திரி.
தூங்கும் நேரத்தில் எழுந்து பால்கனிக்கு வந்து அவனுடைய போனில் இருக்கும் அவளோட போட்டோவை பார்த்துட்டு இருக்கான். டெலீட் பண்றான், ரீஸ்டோர் பண்றான். இதே வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவள் இவனோட போனில் பேசிய ரெக்கார்டிங் வச்சிட்டு காதில் ஹெட்செட் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்பப்போ சிரிக்கிறான். லெனின் அப்புறம் எதுக்கு அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லறான்? பிரவீன் புரியலை. ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தான்? அவனோட தாத்தா மறுபடியும் நந்தினியை ஏத்துக்குவாரா? அதை விடு, அவனோட சித்தி நந்தினிக்கு எப்போ விஷம் வச்சு கொல்லலாம்னு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த நிலையில் நந்தினி அவனை சுத்தமா வெறுக்கிறா. ஜெயில்ல போடும் அளவுக்கு. எனக்காவது பரவாயில்லை, கல்யாண குடும்பம்னு ஒண்ணு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது இருக்கும். ஆனா அவனுக்கு நந்தினி நினைச்சிட்டு இருந்தா எல்லாம் சிதைஞ்சு போயிடும். அப்பா அம்மா இல்லாமல் கூட இருக்கும் தாத்தா சித்தி சென்சார் இவங்களை மட்டுமே ஊன்றுகோலாக பிடிச்சிட்டு இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டான். அவங்க மனசை சங்கடப்படுத்தக் கூடாதுன்னு நினைக்கிறானோ என்னவோ. லெனின் ஆனா அவனை இவ்வளவு கஷ்டப்படுத்திய அந்த பொண்ணை சும்மா விடக்கூடாது. பிரவீன் அமைதியா இரு, அவனுக்கு காதில் விழுந்துட போகுது. லெனின் அந்த பொண்ணே திருந்தி மன்னிப்பு கேட்டு இவன்கிட்ட வரணும்டா என்றவனுக்கு கார்த்திக் குரல் கேட்டு திக்கென்று ஆனது. கார்த்திக் என்னடா என்ன தனியா பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? அடுத்து என்ன சண்டை போடலாம்னா? லெனின் இல்லை, தண்ணி அடிச்சிட்டு குடிக்கலாமா இல்லை குடிச்சிட்டு தண்ணி அடிக்கலாமான்னு தான். கார்த்திக் எல்லாம் ஒன்று தான், வந்த வேலையை பாருங்கடா. மூவரும் ஊற்றி குடிக்க ஆரம்பித்தனர். பிரவீன் புலம்பலை ஆரம்பித்தான். லெனினும் அவனுடைய புலம்பலை ஆரம்பிக்க கார்த்திக் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். கார்த்திக் தன்னுடைய மனக்குறையை கொட்ட ஆரம்பிக்க நண்பர்கள் இருவரும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அசோக்கிட்ட மறந்துடுன்னு சொல்லிட்டு போயிட்டாளாம். அவ சொல்லறா நீ இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற காதல் இல்லைன்னு சொல்லறான். காதல்னா என்னடா அர்த்தம்? லெனினும் பிரவீனும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். கார்த்திக் பட்ட கடனுக்காக காதலிக்கிறேன்னு சொல்லறா. கடனுக்கும் காதலுக்கும் என்னடா சம்பந்தம்? நிஜமாவே குழப்பமா இருக்கு. காதல் இதுதானா? பஸ்ஸுக்காக ஓடுறா, நாய் மாதிரி உழைக்கிறா, விடிய விடிய டிசைன் வரைகிறா. இப்படி சம்பாதிச்சு என்ன பண்ண போறா? மெலிஞ்சிட்டா, முகத்தில் பொலிவில்லை, துள்ளிக்கிட்டு குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருப்பா. ஆனா இப்போ இப்போ அழுதான். குழந்தைடா அவ. நிறைய கற்பனை அவளை பத்தி. அவளை பெரிய டிசைனரா ஆக்கணும். அவ சம்பாதிச்சா ஒரு கர்வமா என்னை பார்ப்பாள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கர்வம் எப்பவும் அவளுடைய முகத்தில் இருக்கணும். அவளுடைய எல்லா வளர்ச்சியிலும் துணையா இருக்கணும். எனக்கே எனக்காக என்னுடைய உயிரை அவள் சுமக்கணும். அவளுக்கு குழந்தை பிறந்தால் எப்படி இருப்பாள்? அவளைப் போலவே சின்ன குட்டி பொண்ணு. அவளுடன் நானும் வளர்வேன். என்னுடைய உயிரை உருக்கி கொடுப்பேன்டா. ஹெலிகாப்டர் வந்துடுச்சு. அவளுக்காக சீட்டில் அவளுடைய பெயரை எழுத வைத்து தயார் செய்து வைத்திருந்தேன். அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு. ஹெலிகாப்டர் ஓட்டிக்கிட்டு வந்து அவள் தலைக்கு மேலே சுத்தணும். அவள் கனவில் இருப்பது நான்தான்னு சொல்லணும். என்னுடைய மலை பங்களாவுக்கு கூட்டிட்டுப் போய் என்னுடைய அப்பா அம்மாகிட்ட அவளைக் காட்டணும். அவங்களுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா மேல் உலகத்திலிருந்து எங்களை வாழ்த்துவாங்க. எங்க கல்யாணம் அந்த பங்களாவில் அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட நடக்கணும். ஆனா இப்போ எதுவும் இல்லை. அவள் இல்லை. கல்யாணம் இல்லை. குட்டி நந்தினி இல்லை. நாங்க இல்லை. இனிமே நான் மட்டும் தனி. நான் மட்டும் தனி. தனியா வாழ்வேன். அசோக் சொன்னானே ஒருத்தர் இல்லேனா இன்னொருத்தர் வாழ முடியாதுங்கற மாதிரி லவ் இல்லேன்னு. அப்படிதான் எனக்கும். அவள் இல்லாமல் என்னால வாழ முடியும். வாழ்ந்து காட்டுறேன். நந்தினி இல்லேனா அஞ்சலி. ஹெலிகாப்டர் சீட்டில் நந்தினி பேரை மாத்தி அஞ்சலி பேரை எழுதிட முடியும். அது சும்மா சீட் கவர் தானே. ஆனா என்னோட மனசுல எப்படி மாத்தி எழுதுவேன்? உன்னோட உயிரை நான்தான் காப்பாத்தினேன்னு அடிக்கடி சொல்லுவா. ஆனா என்னுடைய உயிரை கையோட எடுத்துட்டு போயிட்டா. கண்களை துடைத்துக் கொண்டான். எதுவும் வேண்டாம். யாருக்காகவும் நான் அழமாட்டேன். அம்மா அப்பா செத்து போன பொழுது எனக்கு ஏழு வயசு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு பெரிய துக்கமா எதையும் நினைக்கலை. ஆனா கடந்த ஒரு மாசமா அழாத நாளில்லை. மறக்க முடியலடா. என்னோட ஈகோ என்னை கொல்லுது. என்னை நிராகரிச்சவளை எதுக்கு நினைக்கணும்னு. ஆனா அவள் பின்னாடியே சுத்துற. அவள் என்ன அவ்வளவு பெரிய இவளா? அவள் இல்லாமல் என்னால வாழ முடியாதா? முடியும் முடியும். ஆனா எப்படின்னு தெரியலை. செத்து போயிடட்டுமா? பிரவீனும் லெனினும் அவனை கட்டிக் கொண்டனர். என்னடா உளறிட்டு இருக்க? வாயை மூடு. உனக்கு ஓவரா போச்சு. போய் படு என்று அவனுடைய படுக்கையில் அவனை தள்ளிவிட்டு தூங்குடா. கார்த்திக் தூங்கினா செத்து போயிடுவேனா? இல்லை அவளை மறந்துடுவேனா? ரெண்டும் எனக்கு ஒண்ணுதான்டா. தலையணையில் முகம் புதைத்து குலுங்கினான். அப்படியே தூங்கிப் போனான். பிரவீன் லெனினை பார்க்க இவன் வீம்புக்கு அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான் பிரவீன். அவனால நந்தினியை மறக்க முடியாது. காலை எழுந்தவுடன் கார்த்திக் இங்கே புத்தர் கோயில் இருக்காம் போயிட்டு வரலாம். லெனின் பிரவீன் இருவரும் சேர்ந்து ம் என்றனர். கார்த்திக் என்னடா சுரத்தே இல்லாம பேசுறீங்க? நேத்து போதை அதிகமாகிடுச்சோ? லெனின் எங்களுக்கு ம் ஆமா. கார்த்திக் கிளம்புங்க. லெனின் கார்த்திக் முடிவா சொல்லு நந்தினியை என்ன பண்ண போற? கார்த்திக் அதுதான் நேத்தே சொல்லிட்டேனே. சும்மா கேட்டுட்டு இருக்க. அதைப் பத்தி பேசக்கூடாதுன்னு தானே டீல். லெனின் நேத்து நீ சொன்னதால் தான் இப்போ கேட்டேன். பிரவீன் லெனினுக்கு கண்ணைக் காட்டி கொஞ்சம் சத்தமாக சரி நான் குளிச்சிட்டு வரேன். லெனின் மருந்து சாப்பிட்டு கோயிலுக்கு வரலாமா? கார்த்திக் என்ன மருந்து? லெனின் சில பேருக்கு மனசை சுத்தமா வெளியே காட்டக்கூடிய மருந்து. பிரவீன் டேய் மூடிட்டு கிளம்புற வழிய பாரு. லெனின் என்ன ரெண்டு பேருக்கும் சேர்ந்தா?
குளிக்கப் போறோம். போடா ஒரு பாத்ரூம்தான் இருக்கு. பிரவீன் வா சேர்ந்தே குளிக்கலாம். சீக்கிரம் தயாராகிடலாம் என்று லெனினை இழுத்துக் கொண்டு போனான். பிரவீன் அவன்கிட்ட எதுவும் உளறாதே. அவன் மறுபடியும் மறுபடியும் நந்தினியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மனசுக்குள்ள திடமாக்கிக்கிட்டு திடமாக்கிக்க போறான். அப்புறம் என்ன செய்தாலும் நந்தினியோட அவனை சேர்த்து வைக்க முடியாது. லெனின் ஓ அப்படி சொல்லறியா? வேணும்னா அஞ்சலி பத்தி பேசலாமா? பிரவீன் தெய்வமே கொஞ்சம் அமைதியா இரு போதும். நந்தினி அஞ்சலி யாருன்னு உனக்கு தெரியாது. லெனின் எனக்கு தான் தெரியுமே. பிரவீன் ஓங்கி அவன் காலை மிதித்தான். தெரியாதுடா தெரியாது. அதுக்கெதுக்கு மிதிக்கிற? வெளியே கார்த்திக் என்ன இவனுங்க சண்டை போட்டுக்கிறானுங்க ஒன்னா சேர்ந்து குளிக்கிறானுங்க. கொஞ்சம் இவங்களை விட்டு தள்ளியே இருக்கணும். நண்பர்கள் தாய்லாந்து மும்பை ஏர்போர்ட்டில் இருந்து சீ போர்டுக்கு சென்றனர். கஸ்டம்ஸ் செக்கிங் முடிந்து நின்றது அந்த இயந்திரப் பறவை. லெனின் சுற்றி சுற்றி வந்தான். ஆனால் பிரவீன் வீடியோ எடுத்தான். பிரவீன் சூப்பர்டா எப்போ புக் பண்ணினே? கார்த்திக் கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆச்சு. இதில் நான் சில சில மாற்றங்கள் சொல்லி இன்னும் லேட் ஆகிடுச்சு. பிரவீன் உன்னை நம்பி உட்காரலாமா? ஓட்டத் தெரியுமா? கார்த்திக் மூடிட்டு ஏறுங்கடா. இருந்தா பூமிக்கு இல்லேனா சாமிக்கு. பிரவீனின் போன் வீடியோ சிறிது நேரம் எடுத்துக்கொண்டே இருந்தது. சில மணி நேர பயணத்துக்கு பிறகு ஒரு இடத்தில் ஹெலிபேடில் இறங்கினான். பிரவீன் மறுபடியும் வீடியோ எடுக்க ஆரம்பித்தான். இது எந்த இடம்டா? கார்த்திக் என்னுடைய அம்மா அப்பா வாழற கோயில். வாங்கடா உள்ளே என்று வெகு நாட்களுக்கு பிறகு அந்த மலை பங்களாவிற்குள் நுழைந்தான். உள்ளிருந்து ஒரு பெண் ஓடி வந்தாள். சார் வாங்க ரூம் தயாரா இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு தயார் பண்ணிடறேன். சார் சைவமா அசைவமா? கார்த்திக் எனக்கு சைவம் போதும். அவர்கள் என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்டுக்கோங்க. லெனின் அம்மா அசைவத்தில் என்ன செய்வீங்க என்று அவன் பேச ஆரம்பித்தான். பிரவீன் அந்த வீட்டை அங்குலம் அங்குலமாக வீடியோ எடுத்தான். பிரவீன் அப்படியே அதை நந்தினிக்கு அனுப்பினான். அமைதியாக குளிக்கப் போனான். மூவரும் சாப்பிட்டு கிளம்பினர். நந்தினிக்கு காலை முதலே தலை சுற்றல் வாந்தியாக இருந்தது. மரகதம் நந்தினி என்ன பண்ணுது? ஹாஸ்பிடல் போகலாம். இல்லைனா பாட்டியாவது பார்த்துட்டு வரலாம். நந்தினி ம் என்று சொன்னவள் சுருண்டு படுத்துக் கொண்டாள். மரகதம் தன்னுடைய போனிலிருந்து சாந்தாவிற்கு போன் செய்தாள். நந்தினி காலையிலேந்து ஒரு மாதிரியா இருக்கா. சாந்தா என்ன ஆச்சு? உடனே வரேன். ஆறுமுகத்தை அழைத்துக் கொண்டு மரகதம் நந்தினி இருக்கும் வீட்டுக்கு சென்றனர். சாந்தா நந்தினி என்னடா குட்டி ஆச்சு? நந்தினி கண் விழிக்கவில்லை. மரகதத்தை பார்த்து எப்பவுலேர்ந்து இப்படி இருக்கா? மரகதம் இப்போதான் காலையிலே வாந்தி எடுத்தா. இப்படி சுருண்டு படுத்துக்கிட்டா. காலையில காலேஜ் போறா. சாயங்காலம் வேலைக்கு போறா. ராத்திரி பத்து மணிக்கு மேல இதை பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கா என்று டிராயிங் டேபிளை காண்பித்தாள். சரியான தூக்கமில்லை. சரியா சாப்பிடறதில்லை. சும்மா கொறிச்சிட்டு போறா.
எதுக்கு இப்படி உழைக்கிறேன்னு கேட்டா கார்த்திக்குப் பணம் தரணும் உழைக்கிறேன்னு சொல்லறா. சாந்தா அவள் கையைப் பிடித்துப் பார்த்து இந்த மாசம் தூரம் போனாளா? மரகதம் அதிர்ந்தாள். நெஞ்சைப் பிடித்துக் கொண்டு அமர்ந்தாள். ஆறுமுகம் புரிந்து கொண்டார். நந்தினி போன் அடிக்க ஆறுமுகம் அதை அணைத்து வைத்தார். ஆறுமுகம் எப்படி மிஸ் பண்ணுனீங்க? ஹாஸ்பிடல்லேந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும்தானே? என்ன சாந்தா நீ? சாந்தா இவ பண்ணுன பதற்றத்துல தவறிட்டேன். ஆறுமுகம் நீ டாக்டர் இப்படி காரணம் சொல்லலாமா? சாந்தா தப்புதான் நடந்து போச்சு. இனி ஆக வேண்டியதை பார்க்கணும். மரகதம் கர்ப்பமா? அழ ஆரம்பித்தாள். சாந்தா அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. ஏங்க என்று ஆறுமுகத்திடம் சில விஷயங்களை வாங்கி வரச் சொல்லிவிட்டு மரகதத்தைப் பார்த்து ஆறுதல் சொன்னாள். மரகதம் பிடிவாதம். கார்த்திக்கை வேண்டாம்னு வந்துட்டா. இப்போ அவனோட குழந்தையை சுமக்கிறாள். காலேஜ் போவாளா? வேலைக்குப் போவாளா? இல்லை வயித்துல வளரும் குழந்தையை பார்த்துப்பாளா? அம்மா என்னோட குழந்தைக்கு ஒரு வழி சொல்லுங்க. சாந்தா மரகதம் இருவரும் இடிந்து உட்கார்ந்தனர். சாந்தா கொஞ்ச நாளில் நிதர்சனத்தை புரிந்து கொண்டு மனதை மாத்திக்குவான்னு நினைச்சேன். அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்து அவள் போக்கில் விட்டால் கொஞ்சம் யோசிப்பாள்னு நினைச்சேன். ஆனா இதுக்கு மேல இதை இப்படியே விட முடியாது. மரகதம் சின்ன வயசு. இப்பவே குழந்தை தேவையா? கார்த்திக் கூட பாருங்க. இவ ஏதோ பேசிட்டா அதுக்காக கோவப்பட்டுக்கிட்டு வராமலே இருந்துட்டா. சாந்தா பேசிட்டாளா? உன்னோட மக அவனை தூக்கி ஜெயில்ல வச்சிட்டா. மரகதம் பெரிதாக அழுதாள். அப்போ இனிமே இவங்க சேரவே முடியாதா? சாந்தா அவ என்ன கடவுளா? இவளுக்காக தியாகம் பண்ணிட்டு இவளே ஜெயிலுக்கு அனுப்புவா. அவ மன்னிச்சிட்டே இருப்பானா? கார்த்திக் இனி வருவான்னு தோணலை. என்ன செய்யலாம்? மரகதம் குழந்தை வேண்டாம்னு எனக்கு தோணுது. அந்த தம்பி மனசு வெறுத்துப் போயிருக்கும். இனிமே இவளை ஏத்துக்க மாட்டான். அப்பன் பேர் தெரியாத குழந்தைன்னு ஊர் பேசும். ஆனா முடியாத உடம்புக்காரி இதெல்லாம் தாங்குமா? அந்த பையன் எப்படி பார்த்துப்பான்? சாப்பிட்டியா? மாத்திரை சாப்பிட்டியா? யார் இனிமே அன்பா அரவணைப்பா இருப்பாங்க? சாந்தா ம் விலகிடறதுன்னு முடிவு பண்ணிட்டா குழந்தை வேண்டாம். நான் இவளோட உடல்நிலை பத்தி பேசிடறேன். மரகதம் முதலில் படிப்பை முடிக்கட்டும். அதுக்குள்ள அவளுக்கும் ஒரு முதிர்ச்சி வரும். அப்புறம் அவளே அவளோட வாழ்க்கை பத்தி ஒரு முடிவெடுத்துக்கட்டும். சாந்தா சரிதான். மரகதம் என்னோட பொண்ணு இனிமே கல்யாணம் குழந்தைன்னு வாழவே முடியாதா?